வைகாசி திருவிழாவையொட்டி மயிலாடுதுறை திம்மநாயக்கன் படித்துறை அருகே அமைந்துள்ள மகாதானபுரம் பிரசன்ன சின்னமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா. நூற்றுக்கணக்கானோர் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திம்மநாயக்கன் படித்துறையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் மகாதானபுரம் பிரசன்ன சின்னமாரியம்மன் ஆலய வைகாசி திருவிழாவை முன்னிட்டு நேற்று தீமிதி திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இத்தீமிதி திருவிழாவையொட்டி காவிரி கரையிலிருந்து புறப்பட்ட கரகம் காவடி பால்குடங்கள் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து விரதமிருந்த பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றிக் கொண்டனர். இத்தீமிதி திருவிழாவை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கண்டுகளித்து அம்மனின் அருளை பெற்றனர்.